Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ரவியும் சுருதியும் அந்த படம் பார்க்குற விஷயத்தில் காமெடி கலாட்டா பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. கதவு தட்டுற சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா முத்து மீனா உள்ளே வராங்க. ரொம்ப தயக்கத்தோடு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த டெக்கரேஷன் விஷயம்லாம் சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரம் பணம் கேட்குறாங்க. இப்போ சுருதி வந்து நான் கொடுப்பேங்கிறாங்க, ரவி வந்து நான் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. ரொம்பவுமே எமோஷனலான சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. பணம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் thanks சொல்லிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா விஜயாவோட அந்த டான்ஸ் கிளாஸ் இருக்குல்ல, அந்த பார்வதி வீட்டில் அங்கே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா அந்த சிந்தாமணின்னு ஒரு வில்லி கேரக்டர் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா டான்ஸ்லாம் கற்றுக்கிட்டு அந்த வேலைலாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஃபோன் வருது. இப்போ ஃபோன் வந்ததுக்கப்புறம் ஃபோனில் அவங்களுடைய கூட இருப்பாங்கல்ல, அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பெரிய ஆர்டர் மீனாக போயிடுச்சுன்னதுமே இப்போ சிந்தாமணி அடுத்து திட்டம் போடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா விஜயா கிட்ட சொல்லிடுறாங்க. இல்லாத பொல்லாத மீனா பற்றி சொன்னதுமே இப்போ விஜயாவுக்கு ரொம்பவுமே கோவம் வந்துடுது. அதோட பார்த்தோம்னா வீட்டுக்கும் வராங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா மீனா இருக்காங்க. வந்ததுலேருந்தே விஜயா வந்து மீனாவை வந்து பேசான பேச்சு பேசுகிறாங்க. என்னை பற்றி அது இது சொல்கிறேன்னு. இடையில பார்த்தா ரோஹிணியும் நல்லா கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை ஆரம்பத்துலேருந்தே யார் சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்குறாங்க. அது விஜயாவால் ஒன்றுமே சொல்ல முடியல. ஆனால் இப்படி சொல்லியிருக்க அப்படி சொல்லியிருக்கேன்னு பேசுகிறாங்க. இடையில சுருதி நல்லா கேட்டு விட்றாங்க. இருந்தாலும் மீனாவை பார்த்தோம்னா அப்படியே ரொம்பவுமே கலங்கி போகிறாங்க. என்ன சொன்னாங்க, கொட்டத்தை அடக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னதுமே இப்போ இதெல்லாம் கேட்டு நான்லாம் அப்படிலாம் யாருக்கிட்டையுமே சொல்லலன்னு சொல்கிறாங்க. இப்போ விஜயா வந்து பார்க்குறேன், நான் நீ இந்த மாதிரி பண்ணுறியா இல்லை நான் உன் கொட்டத்தை அடக்கிறேன்னா அப்படி இப்படிங்கிற மாதிரி சவால் விட்டு விஜயா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ மீனா அப்படியே அப்படியே யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. பார்த்தா ரோஹிணி அப்படியே சிலுப்பிக்கிட்டு போகிறாங்க. இந்த பக்கத்து வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சுருதி இருந்துக்கிட்டு கொட்டம்னா என்னன்னு கேட்கும்போது நான் தான் அப்படிங்கிற மாதிரி திமிரில் இருக்கிறது அப்படின்னும் போது இப்போ சுருதி இருந்துக்கிட்டு அது விஜயா கிட்ட நிறையா தான் இருக்குது ஆண்டிக்கிட்ட, அதனால் அதை அடக்கணும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ மீனா அப்படியே யோசனையோடு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்குங்கிறது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். இப்போ ஏதாவது திட்டம் போட்டு கண்டிப்பாக அதை நிறுத்தணுங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்லேயும் கூட அதான் காட்டியிருக்காங்க. சிந்தாமணி வந்து விஜயா கிட்ட பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க அந்த மாதிரி நிறுத்துறாங்க. ஆனால் சூப்பராக ஆர்டரை நடத்தி முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதான். சரி, ஏற்கனவே நடந்த கதையை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு பக்கத்து பார்த்தா சீதா அந்த போலீஸ் இருக்காங்கல்ல, ஏற்கனவே இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த வருண் அந்த போலீஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா, அப்போ அருண் அந்த போலீஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அவங்க அம்மா அவங்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்கல்ல, சீதா தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு பக்கத்து முத்து வந்து அவங்கள்ட்ட சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவர் வெளியில் போகும்போது பார்த்தா செல்வத்தோட காரை பார்த்துட்டு போனதுனால கண்டிப்பாக செல்வத்துக்குள்ளார ஏதாவது தகராறு வரப்போது முத்து தான் அடுத்து போவோம். இவங்களுக்குள்ளாரெல்லாம் பார்த்தா பயங்கரமாக பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது தான் அடுத்து சீதாக்கு அந்த பொண்ணு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ராக் போக போகுது. பார்க்கலாம் அது எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.